நிலைப்பாடு என்ன என்பது விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஏற்கனவே கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்களும் சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்குறது எல்லா சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்கள் அது இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அவனுடைய கருத்துக்கு தேமுதிக நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கு எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்றைக்கி பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துகிட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத் தக்கது ஆற்றில் பங்கு அப்படின்றது எல்லாத்தையும் பாடு நான் ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிக நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கு எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது இருக்கு எத்தனையோ மாநிலங்களும் தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்குறது எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்துல போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்களும் அது இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிக நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கேற்கின்றதை எல்லா கட்சிகளும் ஏற்கனவே கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்கு அப்படின்றது எல்லா கட்சியும் வலியுறுத்தி நான் ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கேற்க எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் மாநிலங்கள் அது நடந்துகிட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்களும் அது இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்கு எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்களும் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அவனுடைய கருத்துக்கு தேமுதிக நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கு எல்லா கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னால் இன்றைக்கி பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து இருக்குது எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமாக இருக்குது தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆற்றில் பங்குகிறது எல்லா கட்டையும் ஒளியிருக்காங்க ஊரடங்கிலே போடு நான் ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத் ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கு எல்லா கட்சிகளும் ஏற்கனவே கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்களும் இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்கு எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது இருக்கு எத்தனையோ மாநிலங்களும் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிக நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் பங்கு எல்லா கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்களும் சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்கு எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கு எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் மாநிலங்கள் தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்கு எல்லா சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கு எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் மாநிலங்கள் அது இருக்கு எத்தனையோ அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்கு எல்லா சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமாயிருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அவனுடைய கருத்துக்கு தேமுதிக நிலைப்பாடு என்ன என்பது விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அவர் அளித்த பேட்டியை நான் ஏற்கனவே கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏனா இனி பல்வேறு மானிலங்கள் அது நடந்துக்கிட்டு இருக்கு. எத்தனையோ மானிலங்கள் அது சாத்தியமா இருக்கு. தமிழ்நாட்டுலயும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சி பங்கு அப்படிங்கறதே எல்லா கட்சியோட ஒளியுது. நான் ஏர்க்கனே இது சொல்லியிருக்கேன். கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் அது நடந்து இருக்கு எத்தனையோ மாநிலங்களில் அது சாத்தியமாயிருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷா கருத்துக்கு தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டு இருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கு எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு எத்தனையோ மாநிலங்களும் அது சாத்தியமாயிருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்கு அப்படின்றது எல்லா கட்சிகளும் வலியுறுத்தி உங்களுடைய நிலைப்பாடு நான் ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்களும் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷா கருத்துக்கு தேமுதிக நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் பங்கு எல்லா கட்சிகளும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்களும் சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்கு எல்லா சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமாயிருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியின் பங்கு எல்லா சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்களும் சாத்தியமாயிருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்குன்றது எல்லா சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்கள் அது இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிக நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கு எல்லா கட்சியும் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்துல போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது இருக்கு எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்கு எல்லா ஏற்கனவே இது சொல்லிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்து எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் ஆட்சியில் பங்கு எல்லா கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் பல்வேறு மாநிலங்கள் அது இருக்கு எத்தனையோ மாநிலங்கள் அது இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது ஆட்சியில் பங்குறது எல்லா சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான் ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்களும் அது இருக்கு தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம் பங்கு எல்லா கட்சியிலும்